கலங்காத உள்ளம் படைத்தவர்கள்தான் கடைசி வெற்றிக்கு உரியவர்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் முருகன் நான் அடித்துச் சொல்கின்றேன். இன்னும் சற்று நேரத்தில் இந்த விஷயம் நடந்தே தீரும். உனக்கான இறுதி வாய்ப்பில் ஒரு நல்ல விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறான் உன் அப்பன் முருகன். எக்காரணம் கொண்டும் என்னை தவிர்த்து நீ சென்றாதே. அப்பன் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் நடத்தி விடுவான் என்பது சாத்தியமான உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இன்று உன் அப்பன் முருகன் உனக்கு சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும். இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம், அதுவும் உன் அப்பன் முருகன் நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயம் நடந்தே தீரும். விதி என்று எதையும் விட்டுவிடக்கூடாது. தெய்வத்திடம் தொடர்ந்து வேண்டுதல் வைத்து கொண்டே இரு. விதி விலக்கு என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கிறது. இறைவனினுடைய திருவடிப்பட்டு உன்னுடைய தலையெழுத்து நிச்சயமாக மாறும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். அப்படித்தான் இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் உன் தலையெழுத்தை மாற்றிவிட வந்திருக்கின்றேன். நிலையென்று இங்கு எதுவுமே கிடையாது. இந்த உலகத்தில் ஒவ்வொரு சோகமும் ஒவ்வொரு துன்பமும் இந்த வாழ்க்கையின் பாடங்களை உனக்கு கற்றுக் கொடுக்கத்தான் வருகிறது என்பது என்னாலும் உன் நினைவில் இருக்கட்டும். அன்பிற்காக ஏங்குகின்றவர்களினுடைய இதயத்தில் எப்பொழுதுமே சுயநலம் என்ற ஒன்று இருக்காது. இவர்கள் தெய்வத்தை ஒருபொழுதும் தேடிச் செல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. தெய்வங்களே இவர்களை பின்தொடர்ந்து வருவார்கள் என்பது நிச்சயமாக இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்களுக்கான மிகப்பெரிய பரிசாக இருக்கும். உன்னுடைய மனசாட்சிக்கு எது சரி என்று தோன்றுகின்றதோ அதை நீ தயக்கமின்றி துணிவோடு செய்து கொண்டே இரு. வேறு எவரையும் கண்டு நீ அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. மற்றவர்கள் உன்னை குறை கூறுகின்ற அளவிற்கு நீ எப்பொழுதுமே நாம் இப்படி இருக்கிறோமே என்று வேதனைப்படாதே. உன்னை குறை சொல்லி அதில் சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு உத்தமன் இங்கு யாரும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். அவன் அவன் முதுகுக்கு பின்னால் ஆயிரம் அழுக்கு இருக்கும் பொழுது அதை பார்க்காமல் உன்னை உன் வாழ்க்கையை வந்து தேடி உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைக்கிறார்கள். இவர்களுக்காகவெல்லாம் ஒரு பொழுதும் நீ வருத்தமடையக்கூடாது. என் பிள்ளையே, எப்பொழுதுமே அடுத்தவர்கள் பற்றி பேசும் முன்பு தன்னிலை பற்றி சிந்திக்க வேண்டும். நாம் என்னவாக இருக்கிறோம் என்பதனை பற்றி சற்று யோசிக்க வேண்டும். யாரையும் ஏமாற்றக்கூடாது. அப்படி ஒரு எண்ணம் வந்துவிட்டாலேயே அவரோடு பழகுவதை நிறுத்திவிட வேண்டும்.
நம்பிக்கை ஒன்றுதான் இங்கு வாழ்க்கையின் மிகப்பெரிய மூலாதாரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த நம்பிக்கைக்கு பங்கம் விளைவிக்கும் விதமாக ஒருபோதும் நடந்து கொள்ளக்கூடாது. என் குழந்தையே, உண்மை நேர்மை இது இரண்டும் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் என்னவென்று ஒவ்வொருவருக்கும் தெரிய வரும். அமைதியாக செல்பவர்களை எப்பொழுதுமே அவமதித்து பேசாதே. ஏனென்றால் அப்போது உடைக்கப்படுகின்ற அவர்களினுடைய மனது நிச்சயமாக அந்த நேரத்தில் அவர்களின் மனதிலிருந்து வெளிப்படுகின்ற அந்த வார்த்தை உன்னை வாழ்வனைத்தும் விரட்டி விரட்டி வேட்டையாடும் என்பதனை நினைவில் நிறுத்து. அப்பன் என்ன சொல்ல வருகிறான் என்று உனக்கு புரிகிறதா? நீ என்னதான் தவறு செய்தாலும், எத்தனை பெரிய துரோகங்களை ஒருவருக்கு செய்தாலும் அதை பார்த்து கொண்டு ஒருவர் அமைதியாக இருக்கிறார் என்றால் நிச்சயமாக அவர்களை அந்த நேரத்தில் நீ அவமதித்து விடாதே. ஒருவேளை அந்த நேரத்தில் அவர்கள் மனமுடைந்து ஏதேனும் ஒரு வார்த்தையை உன்னை பார்த்து சொல்லிவிட்டார்கள் என்றால் அந்த வார்த்தை உன்னால் தாங்க முடியாத ஒரு வார்த்தையாக இருக்கும் என்பதனைத்தான் உன் அப்பன் சொல்கின்றேன். எந்த ஒரு தெளிவில்லாத கேள்விக்கும் சிறந்த பதிலாக இருப்பது மௌனம்தான். அதனால் எந்த சூழ்நிலைக்கும் சிறந்த எதிர்வினை புன்னகை. எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அது என்னவென்று புரியாத பொழுதும் நிச்சயமாக அதற்கு எதிர்வினையாக கூடிய அந்த புன்னகையை நீ கொடுத்தால் போதும், நிச்சயமாக அத்தனை விஷயங்களும் தெளிவாகிவிடும். பாவத்தாலும் துரோகத்தாலும் எந்த ஒரு விஷயத்தை யார் சேர்த்து வைத்திருந்தாலும் சரி, அது நாளை அவர்களின் குழந்தைகளின் தலையில்தான் சென்று விழும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உன் பாஷையில் சொல்ல வேண்டும் என்றால், பாவத்தாலும் துரோகத்தாலும் இன்று நீ கட்டுகின்ற அந்த மாட மாளிகையானது நாளை உன்னுடைய பிள்ளைகளின் தலையில் இடிந்து விழும் என்பது எப்பொழுதும் நினைவில் இருக்க வேண்டும். கர்ம வினைகளால் நிறைந்ததுதான் இந்த வாழ்க்கை. மற்றவர்களுக்கு எதை கொடுக்கிறோமோ அதுதான் நமக்கும் திரும்ப வரும் என்பதனை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. உனக்கு கிடைத்த விஷயங்கள் எல்லாம் ஒரு நாள் தொலைந்து போகலாம். உனக்கு அருமையாக பிடித்த விஷயங்கள் கூட ஒரு நாள் வெறுத்து போகலாம். நிரந்தரம் என்று எதுவுமே இங்கு கிடையாது. இந்த உலகத்தில் தெய்வத்தை தவிர வேறு எந்த ஒரு விஷயமும் நிரந்தரம் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு நொடியில் தப்பித்தோம் என்று நீ சொல்கிறாயல்லவா? அந்த ஒரு நொடிதான் நீ வணங்குகின்ற தெய்வம் என்பதனை மறந்துவிடக்கூடாது. நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நீ நினைப்பாயானால் அது உன்னுடைய நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் சரி, நான் இதனை நல்லபடியாக சமாளித்து வந்து விடுவேன் என்று நீ நினைப்பது உன்னுடைய தன்னம்பிக்கை. உனக்கு ஏற்படுத்தப்படக்கூடிய தடைகள் யாவும் உன்னை உயரத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய படிகற்கள் என்பதனை மறக்காதே. ஒருவனின் மிகப்பெரிய வெற்றி அவனது தோல்விக்கு பிறகுதான் கிடைத்திருக்கும். அனுபவத்தை எந்த ஆசிரியராலும் கற்றுக் கொடுக்க முடியாது. அதற்கு பல தோல்விகளும் சில துரோகிகளும் வாழ்க்கையில் நிச்சயமாக அவசியம். எங்கே அதிகமாக காயப்படுகிறாயோ அங்கேதான் உன்னுடைய வாழ்க்கையின் ஆரம்ப பாடம் தொடங்குகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ முடங்கி கிடந்தாயானால் அந்த முடக்கம் உன்னுடையது. நீ எழுந்து நடந்தால் கிடைக்கின்ற பாதை உன்னுடையது. எதிர்த்து நின்றால் இந்த வாழ்க்கை உன்னுடையது. உறுதியோடும் உண்மையாகவும் போராடி கொண்டே இரு. உன்னை வெல்வதற்கு இங்கு யாரும் கிடையாது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களிலும், உன்னோடு நான் இருந்து பயணிக்கின்ற இந்த தருணங்களிலும் நிச்சயமாக இன்று நீ என்னிடத்திலிருந்து பெறக்கூடிய வெற்றி வாழ்நாள் முழுவதும் உன்னால் மறக்க முடியாத ஒரு வெற்றியாக இருக்கப் போகிறது. உன் அப்பன் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் கிடைக்கவில்லையே என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு நின்று கொண்டிருந்த விஷயம் இன்று உன் வாழ்க்கையாக மாறியதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிக பெரிய மகிழ்ச்சியையும் உனக்கு கொடுக்க போகிறது. எந்த விஷயம் எந்த மனிதனினுடைய வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தியதோ அவர்கள் தானாகவே உன்னிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு நிகழ்வு இன்று அரங்கேறப் போகின்றது. ஏன் தெரியுமா? இவர்களை விட ஒருவர் பெரியவர் எனும் பொழுது அவர்களின் வார்த்தைகளை மதிக்காமல் ஒரு பொழுதும் நாம் இருந்துவிடக்கூடாது. நீ செய்த ஒரு சில தவறுகளினால் பல பெரியவர்களை அவமானப்படுத்தி இருக்கின்றாய். ஆனால் இப்பொழுதெல்லாம் இதை உணரத் தொடங்கிவிட்டாயல்லவா? அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியான புரிதலில் கொண்டு நீ உண்மைக்கு மதிப்பு கொடுத்து நல்லபடியாக நடந்து சென்று கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தில் நீ நினைத்த வெற்றியும் எதிர்பார்த்த உதவியும் உனக்கு கிடைக்கப் போகிறது. எல்லோரையும் அன்போடு அரவணைக்கின்ற பக்குவம் உனக்கு வரப்போகின்றது. யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும், நீ நினைத்ததை நினைத்தது போல அடைந்திட சர்வ நிச்சயமாக உன்னாலான அத்தனை விஷயங்களையும் நீ செய்து கொண்டே இரு. உன்னுடைய வெற்றி இன்று உனக்கு உறுதியாகும். யார் உன்னை நல்லவர் இல்லை என்று சொன்னார்களோ அதே வாயால் உன்னை போன்ற ஒருவர் இல்லை, உன்னை போன்ற ஒரு தலைச்சிறந்த குழந்தை யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய நிலையை இன்று நான் உருவாக்கப் போகின்றேன். அதனால் மனமகிழ்ச்சியோடு இரு. உன்னுடைய வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாறப்போகிறது என்பதனை நீ மறக்காமல் இரு. உனக்கு என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும். கந்தனிரு பொழுதெல்லாம் இனி என்றுமே உனக்கு வெற்றியின் முகம்தான். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.